Day 31 ஆஹா ஓஹோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ், Tamil season 9 இன்னைக்கு மார்னிங் சும்மா diwakar வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணியிருந்தார் அவரை. அது வந்து Prajin தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை பேச சத்தம் போடாமல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பாரு தீபக் வந்து கேள்வி கேட்டிருந்தார், எல்லாரும் என்ன ஹோட்டல் சரியில்லை, யாரும் சத்தமாக இருக்கு என்ன அப்படின்னு சொன்னார். இந்த டீம் ஒழுங்காக வேலை செய்யல. வந்து திவ்யா என்ன பண்ணாங்க, அவங்களே போய் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஸ்டாஃப் கெஸ்ட் கிட்ட. ஸோ அது வந்து செய்யக்கூடாது, மேனேஜ் பண்ணுங்க, அப்படி இல்லாட்டி ஸ்டெப் டவுன் பண்ணி அப்படின்னு கிளியராக அவர் சொன்னார். அடுத்து அவங்க போய் எல்லாத்தையும் சத்தம் போட்டாங்க, 5 நிமிஷத்துல எல்லாரும் கிளம்பி வந்துடணும் அப்படின்னு சத்தம் போட்டாங்க. அப்புறம் வந்து பிரியங்கா வந்து செக் அவுட் பண்ணிட்டு செக் இன் பண்ணுவாங்க. இதுக்கு இடையில வந்து ரிவ்யூ பண்ணி கேவலமாக இருந்ததுனால உடனே ஒரு மீட்டிங் போட்டு ஓகே என்ன மீட்டிங்னு இப்போ ஸ்டாஃப் கேட்டார், என்னென்ன பிரச்சனை அப்படின்ட்டு. அதில் எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, யார் சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்ட்டு. திவ்யா வந்து சேஞ்ச் பண்ணுவோம், ஏன்னா அவங்க மேனேஜ் பண்ண முடியல, கத்துறாங்க, பொறுமையாக லிசன் பண்ணல அப்படின்னு மாற்றினோடனே விக்கல் விக்ரம் வந்து மேனேஜர் ஆயிட்டாரு. அப்புறம் வந்து சாங் என்டர்டெயின் பண்ண கானா கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணாரு, அப்புறம் சபரி கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணாரு. அதெல்லாம் நல்லா இருந்தது. இந்த ஷோ இன்னைக்கு ஷோ எபிசோட் நல்லா தான் போகுது. அதில் வந்து என்னன்னா இன்னைக்கு மெயின் ஹைலைட் என்ன அப்படின்னா திவ்யா கணேஷனோட மறுமுகம், திவ்யா கணேஷோட மறுமுகம் தான் தெரியுது. அனதர் ஃபேஸ் வந்து ரிவீல் ஆகுது. ஏன்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண எமோஷன்.